ஆ துரை, ஒரு மாதிரியா எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு இப்போ படித்து முடிஞ்சுனா?
ஓ முடிஞ்சு முடிஞ்சு, எக்ஸாம் முடிஞ்சு.
ரிசல்ட் எல்லாம் வந்து இப்போ வீட்டுக்காக கொண்டு நிற்க. ஜொப் ஒன்றை செஞ்சு லைஃப்பில் செட்டில் ஆகுங்களே. ஜொப் ஒன்றை செஞ்சு செட்டில் ஆகும் லைஃப்பில்.
செட்டில் ஆகிறதுக்கு ஜொப் ஒன்று, ஜொப் ஒன்று செய்ய செட்டில் ஆகும், செட்டில் ஆகும். ஓகே, ஜொப் ஒன்று செய்வோம்.
எங்கே இது பெய்துட்டு வார?
ஆ, ஆஃபீஸ்லேருந்து இது ஆஃப் ஆகி வீட்டுக்கு போகிற பையன்.
ஆ, ஜொப் ஒன்று செஞ்சப்ப நல்ல வாகனம் ஒன்று எடுத்து வண்டி ஒன்று இறக்கி லைஃப்பில் செட்டில் ஆகுங்களே. வாகனம் ஒன்று இறக்கி தான் கூட life full settle.
Settle ஆகிறதுக்கு வாகனம் உண்டு. ஓகே ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமே. வாகனம் ஒன்று எடுத்து செட்டில் ஆகும்.
அண்ணன் சுட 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 ஒரு வண்டி ஒன்று இறக்கினப்ப. ஆ, அப்படியா? நல்ல நல்ல நல்ல. அப்போ இனி கல்யாணம் பண்ண பிடிச்சி லைஃப்பில் செட்டில் ஆகாதா? நீ கல்யாணம் பண்ண பிடிச்சா லைஃப் ஃபுல் செட்டில்.
ஓ என்ன ஜொப் ஒன்று மீக்கி காரும் மீக்குது, கல்யாணம் முடிச்சா லைஃப்பில் செட்டில் ஆகலும். அப்போ நீங்கள் சொல்லி மாய்க்கு முடிப்போம் முடிப்போம், செட்டில் ஆகும் செட்டில் ஆகும்.
துராப்ப கல்யாணம் முடிஞ்சு.
ஓ முடிச்சே முடிச்சே.
இப்போ இனி புள்ள குட்டிகளை பெற்றுக்கொண்டு லைஃப்பில் செட்டில் ஆகாதா.
போதும் நிப்பாட்டுவோம், போதும் நிப்பாட்டுவோம். படித்து முடிஞ்சால் ஜொப் ஒன்று செஞ்சால் செட்டில் ஆகலும்னு சொல்லி, ஜொப் செஞ்சால் வாகனம் ஒன்று எடுத்தால் செட்டில் ஆகலும்னு, வாகனம் ஒன்று எடுத்தால் கல்யாணம் முடிங்க செட்டில் ஆகலும்னு சொல்லி, இப்போ கல்யாணம் முடிச்ச பிறகு புள்ள கிடச்சா செட்டில் ஆகலும்னு சொல்லி. இதுக்கெல்லாம் கேட்டுக்கோங்க. 10,000 சம்பாதிக்கிறவனுக்கு அதுக்கேற்ற செலவு வாரும், 1 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு அதுக்கேற்ற செலவு வாரும், 1 கோடி சம்பாதிக்கிறவனுக்கு அதுக்கேற்ற செலவு வாரும். மனுஷர் ஒவ்வொரு கட்டமாக நகர நகர அவரோட தேவைகளும் ஆசைகளும் ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகக்குள்ள அவரோட தேவைகள் கூடு, அந்த ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகக்குள்ள அவனோட தேவைகள் கூடு, முன்னுக்கு போக போக தேவைகள் கூடு. அதனால் இந்த உசுரோடு நிற்கிய ஒருத்தருக்கு போய் லைஃப்பில் ஒரு நாளும் செட்டில் ஆகலாம். அவன் இப்போ இந்த 6 அடி நிலத்துள்ளுக்கு போய்த்து அவன் மேலே மண்ணை போடுவோ அந்த ஆண்டைக்கு தான் அவன் உண்மையாக செட்டில் ஆக. அவன் நிலத்துள்ளுக்கு போனால் பிறகு செட்டில் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணி எல்லாத்தையும் இந்த பூமிக்கு மேலே வச்சுட்டு போகிறான். அவன் செட்டில் ஆகிறதுக்கு மாஞ்சி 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 ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சம்பாதிச்சது சேர்த்து வச்ச பொருள் எல்லாம் வேறாக்கள் அனுப்பி வைக்க. அதனால் இதுக்கு பிறகு உசுரோடு நிற்க ஒருத்தர்கிட்டே செட்டில் ஆகுங்கோ செட்டில் ஆகினான்னு சொல்லி கேட்கவே வாணும். அவன் செட்டில் ஆக உண்மையாக செட்டில் ஆக செத்தாம்புறவு தான். செத்தாம்புறவு பூமி உள்ள காலடி வைத்து அவன் மேலே மண்ணை போட்ட நாளைக்கு தான் அவன் உண்மையாகவே செட்டில். விளங்கினா? இது வந்து பொய் துனியா. ஆசைகள் என்றது முடிவில்லை, தேவைகள் என்றது முடிவே இல்லை மனுஷனுக்கு. விளங்கினா?
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, these.